சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசிநாதன் உங்களுக்கு சூரிய பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கிறார். பகை வீடு வேறு, சனி பகை. ஆனால் ராசியை குரு பார்க்குறார். ராசியை குரு பார்க்குறதால ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், ஓரளவுக்கு கௌரவம் மிக்க ஒரு மனிதர்களாக இந்த மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எதுவும் நடக்காது, நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதால இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போயிடும். அதுவும் 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். உடம்பு ஒரு வாரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இருக்காது, அப்படி இருக்கும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்து விடும். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது. ஆனால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற கிரகங்களும் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஒருவர் தாங்க உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார். அவர் 5ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். 4ஆம் இடத்துல ஒரு வாரம் இருக்கார். கடைசி 3 வாரம் 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சூப்பர். இந்த 2க்கும் 11க்கும் உடைய புதன் கூட உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் அதிகமாக இருக்கார். ஒரு வாரம் தான் 5ல இருந்து குரு பார்வையில் இருக்கார். 3 வாரம் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கை தேவை. பொருளாதாரத்தில் கூட கொஞ்சம் தடுமாற்றங்கள், சிக்கல்கள் வரக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா 2க்கு 2ல் ஏற்கனவே கேது உக்காந்துட்டார். பொருளாதார சிக்கல் தடுமாற்றம் வரும். அது 2 கூடியவன் வேற அதிகபட்சமாக ஒரு முதல் ஒரு வாரம் தான் 5ல் உட்காந்து குரு பார்வையில் இருக்கார் புதன். அப்புறம் 6க்கு போயிட்டார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரம் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணணும். செலவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம், பார்த்து செலவு பண்ணணும். இல்லைன்னா ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 2ல் கேது இருக்கிறதால குடும்பத்தில் கூட சண்டை வரும், சச்சரவு வரும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள். ஏன்னா இந்த மாதம் பண்டிகை மாதம், விருந்தாளிகள் வருவாங்க, அப்புறம் நட்பு வட்டாரங்கள் வருவாங்க, ஃபோன் கால் நிறைய வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசணும். கொஞ்சம் நீங்கள் தடாலடியாக பேசுறீங்கன்னு சொன்னால் ஏதாவது பிரச்சனை வரும். அதே நேரத்தில் என்னதான் அந்யோன்யமான ஒரு கணவன் ஒரு தம்பதியாராக இருந்தால் அவங்களையும் பிரிச்சிடும். எல்லாரையும் பிரிச்சிடும்னு பயப்படாதீங்க. உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி இப்போது பிரிவு வரணும்னு சொன்னால் இந்த கேது பகவான் அழகாக பிரிவை கொடுத்து விட்டுருவார். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள், அதுலேயும் வெரி பர்டிகுலர்லி இந்த தை மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக கூடாது. பேச்சையே தொழிலாக செய்யக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் பேசணும். மற்றபடி 3ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. 3, 10 சிறப்புங்க. 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 10ஆம் இடத்தை அதிபதி சுக்கிரன் குரு பார்வையில் இருக்கார். சூப்பர். அப்போது கம்யூனிகேஷன், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஒரு சின்ன முயற்சி எடுத்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். ஆனால் 4ஆம் இடம் பாருங்கள், சுகஸ்தானம் சனி பார்வையில் இருக்கு. உங்களுக்கு முதல் 4 நாள் சுக்கிரன் அங்கே 4ல் தான் இருக்கார். பட் இருந்தாலும் அது 4 நாள். பட் சனி பார்வையில் 4ஆம் இடம் இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இந்த மாதம் தாய்க்கு கூட உடம்பு முடியாமல் போகும். அப்பப்போ ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகணும், செலவு வைக்கும். அது மட்டும் இல்லை, வண்டியை வச்சு சவாரி, அதை வச்சு பொழப்பு நடத்துகிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பின்னாடியே அது வந்து ரிப்பேர் ஆகி பழுது பார்க்கக்கூடிய செலவு வைக்கும், மன உளைச்சல் ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். நீங்கள் ஒரு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் ஒதுக்கி வச்சுருப்பீங்க, ஒரு 500 1000மோ, கட்சியில் அது ஒரு வாரத்தில் காலி ஆகிடும். அப்போ மற்ற நாளில் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது? அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், செலவு வைக்கும், உடம்பு பார்த்துக்குங்க. 5ஆம் வீட்டை குரு பார்க்குறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் ஒன்று தான் உங்களை காக்க போகுது. குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். ஓரளவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலப்பாய் அடப்பு போகும். மற்றபடி பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி, உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும்னு சொன்னால் தாராளமாக பிரிச்சுக்கலாம். அதுலேயும் சில பேர் பார்த்திங்கன்னா சீட்டாட்டம், லாட்ரி, ரேஸ் கோர்ஸு, இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க. இப்படி இவங்களுக்கெல்லாம் பார்த்தா ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதம். ஏதாவது ஒரு கேஷ் ரொட்டேஷன் கிடைக்கும், ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். 6ஆம் இடம் சூரியன் இருக்கிறார். ஒரு ராசிநாதன் போய் அமர்ந்திருக்கிறார். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. அடுத்தது வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு கூட வரும் தேவையில்லாமல். அதனால் யார்கிட்ட பேசினாலும் எச்சரிக்கையாக பேசுங்க. 7ல் சனி இருக்குது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
மனைவியால் வருமானம், லாபம் நல்லது நடக்கும். ஆனாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். மற்றபடி உங்களுக்கு 8ல் ராகு இருக்குது. 8ங்கிறது நல்ல இடம் கிடையாது இல்லையா? அப்போ 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாமல் பிரச்சனை வந்து நான் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் போய் பஞ்சாயத்து பண்ணி அது நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். இல்லை உங்கள் வீட்டில் பிரச்சனைன்னு வெளியாரை கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்துக்குன்னு இட்டுன்னு வராதிங்க, அது இன்னும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கூட போக வேண்டிய சூழ்நிலை வரும். ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். 9ல் குரு இருக்கார், ரொம்ப சிறப்புங்க. தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக உயர்கல்வியோ உத்தியோகமோ அல்லது சொந்த தொழிலுக்காக சென்றாலும் கூட சிறப்பாக அமையும். இல்லை இதெல்லாம் போல் நான் வந்து ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போக போகிறேன் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க, ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவலில் அதிக நாட்டம் இருந்து தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்குது. 10ஆம் இடம் அதை விட சிறப்பு. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணிபுரிபவர்கள், அரசு துறையில் மற்றும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் வேலையில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஸ்மூத்தாக போகும். தொழிலே எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தாக போகும். நல்ல சம்பாத்தியம் பார்ப்பீங்க, எந்த குறையும் இல்லை. ஆனால் மற்ற ஆஸ்பெக்டில் தான் கொஞ்சம் நெருடல்கள் இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராசிநாதன் நல்ல நிலையில் இல்லை, அதுதான் ஒரு மைனஸ். தொழில், உத்தியோகம், வேலை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அதெல்லாம் சிறப்பாக இருந்தால் வருமானம் சிறப்பாக தான் இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. இப்போ தாயினுடைய தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தந்தைக்கும் உடம்பு முடியாமல் போயிடும் சிலருக்கு. ஏன்னா 9ல் குரு இருக்கிறது சிறப்பு தான். பட் சூரியனுடைய நிலை, தகப்பன் காரகனுடைய நிலை சரியில்லை, அதுதான் அங்கே இருக்கிற நிலை. மற்றபடி பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைத்தாலும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். செலவுகள் ஜாஸ்தி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வருமானத்தை விட செலவு ஜாஸ்தி இருக்கும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாதம். வருமானம் வரும், பட் இருந்தாலும் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். இது சந்தோஷகரமான ஒரு மாதமா என்று சொன்னால் இல்லை, இல்லவே இல்லை. டென்ஷன் நிறைந்த, டென்ஷன், பரபரப்பு, பிரச்சனைகள் நிறைந்த ஒரு மாதம். ஆனால் சாதிப்பீங்களான்னா கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. அட் எனி காஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. மற்றபடி இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஆரம்பத்தில், அதாவது 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி தை மாத தமிழ் மாத தேதியை தான் நம்ம குறிப்பிடுறோம். இந்த 3 நாளும் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லுவீங்க வேலை பார்க்குற இடத்துல, அப்போ தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயிட போகும். நீங்களும் சூதனமாக நடந்துப்பீங்க.
பிரச்சனை பெருசாக ஆகாது இல்லையா? மற்றபடி வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். புதிய ப்ராஜெக்ட் எதுவும் இந்த சிம்ம ராசிக்கு பயன்படுத்தாது. சிம்ம ராசிக்கு இந்த தை மாதம் கொஞ்சம் கலக்கலான ஒரு மாதம். கலக்கல்னால் என்ன? பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், டென்ஷன் இருக்கும், வயிற்று கலக்குதுன்னு சொல்கிறோம், அது மாதிரி சில நேரம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும் கண்டிப்பாக. அதனால் வயசானவங்க டயட்டை மெயின்டைன் பண்ணணும், வாக்கிங் போகணும், இதெல்லாம் வந்து யோகா பண்ணணும். இப்படி இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் வயசானவங்களுக்கு ஓரளவுக்கு உடம்பு கொஞ்சம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். மற்றபடி டென்ஷன் நிறைந்த மாதம். நீங்கள் வணங்க வேண்டியது பிள்ளையாரை கண்டிப்பாக வணங்கணும், ஈஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும், துர்க்கையை வழிபாடு செய்ய வேண்டும். மற்றபடி உங்களுக்கு முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை கொஞ்சம் உங்கள் பிறப்பு ஜாதகம் சிறப்பாக இருந்தால் ஒன்றும் பெருசாக பண்ணிடாது, இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருங்க.